So Tata Motors அப்படின்ற பங்கை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காம்போசிட் ஸ்டாக். காம்போசிட்னா என்ன அர்த்தம்? இந்த டாடா மோட்டார்ஸோடைய ஷேர் வந்து ரெண்டாக பிரிய போகுது. பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸோடைய ஒரு குறிப்பிட்ட ஷேர் வேல்யூ, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸோடைய குறிப்பிட்ட ஷேர் வேல்யூ. லாஜிஸ்டிக்ஸ் எவ்வளோ தூரம் வளருகிறதோ அவ்வளோ தூரம் இந்த மாதிரி commercial vehicles and transportation vehicles வந்து இம்ப்ரூவ். அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், அது பஸ்ஸஸாக இருக்கட்டும், சேல்ஸ் நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். முக்கியமாக எலக்ட்ரிக் செக்மெண்ட்லேயும் அந்த ட்ராக்ஷன் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். Internal regular combustion engine vehicles, passenger vehicles வந்து குறைவாக இருக்கலாம். ஏன்னா எலக்ட்ரிக் வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து நம்ம நாட்டில் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபோர் வீலராக இருக்கட்டும், இம்போர்ட்டட் வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம நாட்டில் வந்து வருகின்ற ஒரு கண்டிஷனில் நம்ம பார்க்கணும். ஸோ இப்படி இருக்கும்பொழுது வருவாய் வந்து மிக அளவில் ஒரு சரிவை சந்தித்தாலோ, நெட் ப்ராஃபிட் பெரிய அளவில் ஒரு சரிவை சந்தித்தாலோ, ப்ளஸ் நம்பர் ஆஃப் வெஹிக்கிள்ஸ், அதாவது நீங்கள் Tata Motors வந்து ஒரு ஸ்பிளிட் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த ரேஷியோ வந்து இப்போ நமக்கு தெரியாது. ஒரு டாடா கம்பெனி ஆச்சு, ஸ்டாக் ஸ்பிளிட் வரும்போது இப்போயே வாங்கி வச்சா ஒரு வேல்யூ. அப்படி நீங்கள் வாங்கணும் வாங்கக்கூடாதுன்றது நான் சொல்ல மாட்டேன். Tata Motors முடிவுகள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். செயல்பாடு சிறப்பாக இருந்தால். Mr and Mrs Finance நேயர்களுக்கு வணக்கம். Tata Motors குறித்து ஒரு சில யோசனைகளை உங்களுடன் ஷேர் பண்ணிக்கலாம்னு தான் இந்த ஒரு நிகழ்வு. சமீப காலத்தில் நீங்கள் நியூஸ் பேப்பர்ஸ் அல்லது ஃபினான்ஷியல் மேகசின்ஸில், மற்ற ஃபினான்ஷியல் வெப்சைட்ஸில் இந்த Tata Motors பங்கை பற்றி நீங்கள் படிச்சிருப்பீங்க, வாசிச்சிருப்பீங்க. ஒரு ஸ்டாக் ஸ்பிளிட் நடக்க போகுது இந்த வருஷம். முக்கியமாக இது எதுக்கு காரணம், எதனால் இதோடைய இம்பேக்ட் வந்து எப்படி இருக்கும், இது நம்ம எப்படி சந்திக்க போகிறோம், how our investment decision should be அப்படின்ற கேள்வியெல்லாம் உங்கள் மனதில் இருக்கும். ஸோ Tata Motors அப்படின்ற பங்கை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு காம்போசிட் ஸ்டாக். காம்போசிட்னா என்ன அர்த்தம்? It consist of many parts. அதோடைய மூவிங் பார்ட்ஸ் அப்படின்னு சொல்ல போகுமானால் பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் இருக்குது, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் இருக்குது, இதெல்லாம் ப்ளஸ் எக்ஸ்போர்ட், ஜாக்வார் லேண்ட் ரோவர் மாதிரி இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் ஓரியன்ட் வெஹிக்கிள்ஸ் கூட அதெல்லாம் சார்ந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு காம்போசிட்டாக இருக்கும்பொழுது என்ன நடக்கும்னா, ஒரு செக்மெண்ட் வந்து எக்ஸ்ட்ரீம்லி சூப்பராக செயல்படும் பொழுது இன்னும் பல செக்மெண்ட்ஸ் வந்து அது சரியாக செயல்படாமல் இருக்கக்கூடிய அந்த சூழலில் இது காம்போசிட் வேல்யூ வந்து ஒரு சப்ரஸ்ட் வேல்யூவாக தான் நமக்கு கிடைக்கும். இப்படி இருக்கும்பொழுது நிர்வாக காரணத்தினாக அந்த கம்பெனி வந்து என்ன முடிவு பண்ணியிருக்காங்க, இது இரண்டாவது ஸ்பிளிட் பண்ணி பார்ப்போம். ஸ்பிளிட் பண்ணுறது எப்படி? Into two segments. ஒன்று வந்து பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ், பிவி அப்படின்னு சொல்லக்கூடிய பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ். இதில் வந்து நம்ம டாடா கார்ஸ், இன்னும் அது எந்த விதமான காராக இருக்கட்டும். அதே சமயத்தில் ஜாகுவார் லேண்ட் ரோவர் அப்படின்ற கூடிய அந்த பேசஞ்சர் செக்மெண்ட்டும் எக்ஸ்போர்ட் செக்மெண்ட்டும் பேசஞ்சர் செக்மெண்ட்டில் வரும். மீதி இருக்கக்கூடிய ட்ரக்ஸ், லாரிஸ், ஹெவி வெஹிக்கிள்ஸ் இது எல்லாமே வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் சிவி செக்மெண்ட்டில் வரும். ஸோ இந்த டாடா மோட்டார்ஸோடைய ஷேர் வந்து ரெண்டாக பிரிய போகுது. பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸோடைய ஒரு குறிப்பிட்ட ஷேர் வேல்யூ, பேசஞ்சர் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸோடைய குறிப்பிட்ட ஷேர் வேல்யூ. இப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் டிமாண்ட் வந்து சிறப்பாக இருக்கிறது. இப்போ மாருதியோட செயல்பாடு பாருங்கள், இப்போ எம்என்எம்மோட செயல்பாடு நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாலும் I think passenger vehicles வந்து சாலையிலேயே நீங்கள் சென்று வந்தாலே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ டிராஃபிக் ஜாம். அது ஒரு பக்கம் கன்ஸ்ட்ரக்ஷனாக இருந்தாலும் number of vehicles அந்த ரோடு, பர்சனல் டிராவல் வெஹிக்கிள்ஸ் வந்து சாலைகளில் அவ்வளோ அதிகரிக்கிறது. Which means this segment is doing extremely well. அது எந்த செக்மெண்ட்டாக இருக்கட்டும், என்ட்ரி லெவல் செக்மெண்ட்டாக இருக்கட்டும், மிட் லெவலாக இருக்கட்டும், எலக்ட்ரிக் வெஹிக்கிள், what ever, எல்லா செக்மெண்ட்லுமே ஒரு வளர்ச்சியை தான் நம்ம நாட்டில் சந்திக்கிறோமே தவிர அது வந்து ஒரு சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு செக்மெண்ட் அல்ல. ஸோ இப்படி இருக்கும்பொழுது passenger vehicles can do extremely well. நம்ம வந்து மஹிந்திரா மஹிந்திரா, மாருதி எக்ஸெட்ரா இந்த மாதிரி கம்பெனிஸோடைய செயல்பாடு பார்ப்போம்னா I think they're doing extremely well. So இங்கே ஒரு செக்மெண்ட் வந்து இம்ப்ரூவ் வேல்யூவேஷன் ப்ளஸ் ரிட்டர்ன்ஸ், ஒரு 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 பங்கு முதலீட்டாளருக்கு வந்து அருமையான ரிட்டர்ன்ஸ் தருகின்ற ஒரு வாய்ப்பும் அந்த செக்மெண்ட்லேருந்து கிடைக்கும். கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வந்து it's a wait and watch mode இல்லையா? அது வந்து ட்ரேட் எவ்வளோ தூரம் வளருதோ, வர்த்தகம் எவ்வளோ தூரம், லாஜிஸ்டிக்ஸ் எவ்வளோ தூரம் வளருகிறதோ அவ்வளோ தூரம் இந்த மாதிரி commercial vehicles and transportation vehicles வந்து இம்ப்ரூவ். அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், அது பஸ்ஸஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் கூட கமர்ஷியல் வெஹிக்கிள் செக்மெண்ட்ல வருது. அங்கேயே ஒரு பெரிய அளவு டிமாண்ட் இருக்குது. ஏன்னா பர்சனல் ட்ராவல் வந்து இப்போ டிராஃபிக் ஜாம் நின்று போகிறத விட பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்ன்ற நினைக்கிறத நிறைய பேர் இருக்கிறாங்க. எக்ஸ்போர்ட் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் இப்போ அசோக் லேலண்ட் இதெல்லாமே ஸ்ரீலங்கா, பாக்கி நிறைய ஊர்கள் வந்து மற்ற வெளிநாடுகள் வந்து நம்ம கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது அதோட valuation and improvement also definitely possible. But இது வெறுமா ஒரு டாடா கம்பெனி அப்படின்ற நினைத்து நம்ம உடனடியாக போய் வாங்க வேண்டுமா என்பதுதான் கேள்வி. இரண்டாவது என்ன, நான் ஆல்ரெடி tata motors வச்சிருக்கேன், இப்போ நான் என்ன செயல்படுவோம்? இது ரெண்டு விதமான கேள்வி தான் ஒரு முதலீட்டாளருக்கு வரும். இப்போ இரண்டாவது கேள்விக்கான பதில் தான் ஃபர்ஸ்ட். எதிர்பார்ப்பு என்ன, அவங்களுடைய சேல்ஸ் நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கலாம். முக்கியமாக எலக்ட்ரிக் செக்மெண்ட்லேயும் அந்த ட்ராக்ஷன் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கலாம். Internal regular combustion engine vehicles, passenger vehicles வந்து குறைவாக இருக்கலாம். அதே போல் லேண்ட் ரோவர், ஜாகுவார் லேண்ட் ரோவரோடைய எக்ஸ்போர்ட் வந்து குறைந்திருக்கலாம் because of tariff and other features அப்படின்றது. ஸோ ஓவராலாக டாடா மோட்டார்ஸுக்கு வந்து ஒரு அந்த ஷேர் ப்ரைஸ் அல்லது செயல்பாடு வருவாயாக இருந்தாலும் சரி, ப்ராஃபிட்டாக இருந்தாலும் சரி குறைய வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் எதிர்பார்ப்பு. இப்படி தான் இருக்கும்னு நான் சொல்ல வரல, பட் இதுதான் எதிர்பார்ப்பு. ஸோ நீங்கள் ஆல்ரெடி அந்த பங்கை வைத்திருந்தால் டெஃபினட்டாக இந்த செயல்பாட்டை நீங்கள் ஃபர்ஸ்ட்டு கவனிக்க வேண்டும். How has the performance been? இந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து கைட்லைன் வந்து இம்ப்ரூவ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா, இல்லை tata motors வந்து மார்க்கெட் ஷேர் எவ்வளோ தூரம் இருக்குது, எலக்ட்ரிக் செக்மெண்ட்டாக இருக்கட்டும், கமர்ஷியல் மற்ற ரெகுலர் கமர்ஷியல் இன்ஜின் வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், இதில் வந்து எவ்வளோ மார்க்கெட் ஷேர் இருக்குது, அந்த மார்க்கெட் ஷேர் குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா, இது எல்லாம். ஏன்னா எலக்ட்ரிக் வந்து நிறைய கம்பெனிஸ் வந்து நம்ம நாட்டில் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு. ஃபோர் வீலராக இருக்கட்டும், இம்போர்ட்டட் வெஹிக்கிள்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நம்ம நாட்டில் வந்து வருகின்ற ஒரு கண்டிஷனில் நம்ம பார்க்கணும். ஸோ இப்படி இருக்கும்பொழுது இந்த காலாண்டு வரும்போது தயவு செஞ்சு அந்த ரிசல்ட்ஸை கொஞ்சம் பாருங்கள். அது டாடா கம்பெனியாக இருந்தாலுமே ரிசல்ட்ஸை வந்து அனலைஸ் பண்ணுங்கள். வருவாய் வந்து மிக அளவில் ஒரு சரிவை சந்தித்தாலோ, நெட் ப்ராஃபிட் பெரிய அளவில் ஒரு சரிவை சந்தித்தாலோ, ப்ளஸ் நம்பர் ஆஃப் வெஹிக்கிள்ஸ், அதாவது இந்த பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் வந்து டோட்டலாக எத்தனை வெஹிக்கிள்ஸ் விற்றுருக்காங்க, எத்தனை யூனிட் விற்றுருக்காங்க, அது கடந்த காலாண்டை விட அதிகமாக இருக்கா குறைவாக இருக்குன்றது நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா செயல்பாடு எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அதன் அடிப்படையில் நீங்கள் வைத்திருக்கிற பங்குல ஒரு முடிவு எடுக்கலாம். Definitely possible. அது வச்சிருக்கணும், ஸ்பிளிட் வரும்போது பெரிய அளவில் குரோத் இருக்குன்றதெல்லாம் நான் சொல்ல விரும்பல. தற்போது நம்மகிட்ட இருக்கிறது செயல்பாடு மட்டுமே. அந்த செயல்பாடின் அடிப்படையில் நீங்கள் ஒரு டெசிஷன் எடுக்கலாம் அப்படின்றது எடுக்கணும் அப்படின்றதும் நான் கூறுறேன். இன்னொன்று, ஸ்டாக் ஸ்பிளிட் நடந்த பிறகு சப்போஸ் ஸ்டாக் நான் வைத்திருக்கிறேன், நான் எந்த ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னு வச்சோம்னா, நீங்கள் Tata Motors வந்து ஒரு ஸ்பிளிட் வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த ரேஷியோ வந்து இப்போ நமக்கு தெரியாது. பட் சிம்பிளாக நீங்கள் பார்க்க போனீங்கன்னா அந்த ஸ்டாக் ப்ரைஸ் இல்லையா, இப்போ 600 ரூபாயோ 700 ரூபாயோ whatever the stock prices, அந்த 700 ரூபாயில கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸோடைய செக்மெண்ட் எவ்வளோ கான்ட்ரிபியூட் ஆகுது, 700 ரூபா வேல்யூவேஷனில் எவ்வளோ கான்ட்ரிபியூட் ஆகுது, பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் எவ்வளோ கான்ட்ரிபியூட் ஆகுது. So it maybe 300 rupees, உதாரணத்துக்கு 300 ரூபா 310 ரூபா வந்து கமர்ஷியல் வெஹிக்கிளாக இருக்கலாம், மீதி இருக்கிற 400 ரூபா வந்து பேசஞ்சர். I'm just saying, இது ரேண்டமாக இருக்கலாம், இது வந்து எக்ஸாக்ட் நம்பர்ன்றது நான் சொல்ல வரல. ஸோ இதில் இப்போ இந்த ரேஷியோ அடிப்படையில் ஒரு டாடா மோட்டார் பங்கு வந்து இத்தனை கமர்ஷியல் வெஹிக்கிள் பிரியும், இத்தனை பேசஞ்சர் வெஹிக்கிள் ஸ்டாக்காக பிரியும், சிவிபிவின்னு அது டெசிக்னேஷன் வேறு மாதிரி இருந்து அந்த ஒரு Tata Motors வந்து எப்படி பிரியும்ன்றது அந்த ஸ்பிளிட் ரேஷியோ இதெல்லாம் நமக்கு தெரிவிக்கப்படுத்துவார்கள். பட் அந்த டைமில் வந்து நீங்கள் அது முடிவெடுத்து எதை வைக்கணும் எதை வைக்கக்கூடாது, இல்லை வச்ச பிறகு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட செக்மெண்ட்டை சந்தையில் லிஸ்ட் ஆகும்போது விற்கலாம் என்பதை நீங்கள் முடிவெடுக்க வேண்டிய ஒரு இல்லை ரெண்டுமே சூப்பராக செயல்படுது அப்படின்னா ரெண்டுமே வைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும். முக்கியமாக இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து நீங்கள் ஐடிசி ஹோட்டல்ஸ் அப்படி தான் செஞ்சாங்க. ஸோ அதுவே ஒரு முன்னுதாரணமாக உங்களுக்கு இருக்கும். ஐடிசி அப்படின்றது ஒரு காம்போசிட், அவங்க நோட் புக்ஸ் இருக்குது, எஃப்எம்சிஜி இருக்குது, சிகரெட்ஸ் தான் மெயின், ஆல்மோஸ்ட் 70% ரெவன்யூ வந்து சிகரெட்ஸ் தான், தவிர்த்து ஹோட்டல்ஸ். ஸோ ஐடிசி ஹோட்டல் வந்து ஒரு தனி செக்மெண்ட்டை வந்து பிரித்து விட்டாங்க. ஸோ இப்போ தனியாக அது லிஸ்ட் ஆகி ட்ரேட் ஆகுது, அதோட வேல்யூ என்ன இருக்குன்றது நீங்கள் பார்த்துங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த டாடா மோட்டார்ஸோட இந்த ஸ்டாக் ஸ்பிளிட்டும் உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். மூன்றாவது, நான் இதை வாங்க வேண்டுமா, ஒரு டாடா கம்பெனி ஆச்சு ஸ்டாக் ஸ்பிளிட் வரும்போது இப்போயே வாங்கி வச்சா ஒரு வேல்யூ, அப்படி நீங்கள் வாங்கணும் வாங்கக்கூடாதுன்றது நான் சொல்ல மாட்டேன். டாடா மோட்டார்ஸோடைய முடிவுகள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். செயல்பாடு சிறப்பாக இருந்தால் டெஃபினெட்லி ஜஸ்டிஃபைஸ், ஒரு பாசிபிள் பை டிசிஷன் வந்து பாசிபிளாக ஜஸ்டிஃபை பண்ணலாம். செயல்பாடு சரியில்லைன்னா வெயிட் பண்ணி பாருங்கள், ஸ்டாக் ஸ்பிளிட் நடக்கட்டும், அதுக்கு பிறகு ஒரு முடிவு எடுத்தாலும் உங்களுக்கு எந்த விதமான ஒரு குறைபாடும் நடக்காது.